வாழ்க நலத்துடன். Welcome to Nandri universe YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு டேஸ்ட்டான சிம்பிளான மட்டன் குழம்பு தாங்க பண்ணலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து டேஸ்ட்டும் செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க அதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நான்வெஜ்னாலே வந்து சின்ன வெங்காயம் போட்டு பண்ணாதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போட்டோம் அப்படின்னா வந்து லைட்டாக வந்து இனிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 7-8 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் 3லேருந்து 4 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பெப்பர் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் வந்து வரமல்லி வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட வரமல்லி இல்லை அப்படின்னா வந்து மல்லித்தூள் இருந்துச்சுன்னா கூட நம்ம மல்லித்தூள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கசகசை, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரே ஒரு சின்ன அன்னாச்சி பூ வந்து எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல 2 வரமிளகா வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. இது வந்து பனிக்காலமாக இருக்கிறனால வந்து நான் வரமிளகா வந்து கம்மி பண்ணிவிட்டு பெப்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் அப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கும் இந்த சளி இருமல்லாம் கொஞ்சம் பிடிக்காமல் இருக்குங்க. அதுக்காக வந்து நான் கொஞ்சம் பெப்பர் வந்து அதிகமாக இதில் யூஸ் பண்ணியிருப்பேன். எப்பயுமே வந்து இந்த கறி அப்படின்னா வந்து நம்ம வந்து கடலெண்ணெயில் பண்ணேன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க. நம்ம நல்லெண்ணெயில் பண்ணுறத விட கொஞ்சம் கடலெண்ணெய் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்குங்க. அதே மாதிரி எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றணும்னு தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றினாலே போதும். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டு பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கரம் மசாலா பொடி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து லைட்டாக கழுவிக்கோங்க. ஏன்னா நம்ம மோஸ்ட்லி வந்து கழுவ மாட்டோம், அதில் வந்து நிறைய தூசி அதெல்லாம் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வரமிளகா எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்க இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாமே போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் வந்து சீரகம் சோம்பு வந்து முதலே போட மறந்துட்டேங்க. ஸோ நீங்கள் இஞ்சி வெள்ளைப்பூடு போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் வந்து 1.5 ஸ்பூன் வந்து சோம்பு வந்து போட்டுக்கோங்க. நான் அப்போதே போட மறந்துட்டனால அதுக்கப்புறம் போட்டுக்கிறேங்க. ஸோ 1.5 ஸ்பூன் சோம்பு எல்லாமே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சோம்பு வந்து இதில் போட்டிங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் அதில் ஃப்ளேவர் வந்து நல்லா எடுத்து கொடுக்குங்க. அதனால தான் சோம்பு மட்டும் 1.5 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து வரமல்லி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கசகசை போட்டுக்கோங்க. கசகசை வந்து ரொம்ப போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சும்மா ஒரு 2 பிஞ்ச் அந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கிட்டாலே போதும். போட்டுட்டு லைட்டாக வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணணும் தேவையில்லை, ஏன்னா வந்து நம்ம போட்டு எல்லாமே அரைக்க தான் போகிறோம். அதனால் நான் முழுசாகவே போட்டுக்கிட்டேங்க. இது நல்லா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து தக்காளி வந்து சொல்ல மறந்துட்டேங்க. ஸோ மீடியம் சைஸ் தக்காளி இருந்துச்சு அப்படின்னா வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஆப்ஷன் தாங்க, நம்ம போடணுன்னாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வந்து தக்காளி வந்து பெரிய தக்காளியாக போட்டுறாதீங்க, சும்மா சின்ன தக்காளியாக வந்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். ஸோ வந்து கொஞ்சமாக சின்ன தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறம் தாங்க மசாலா பொடி எல்லாமே போடணும். அடுப்பில் இருக்கப்பே நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து மசாலா பொடிலாம் ஒரு மாதிரி கருப்பாயிரும். ஸோ வந்து அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறம் வந்து 2லேருந்து 2.5 ஸ்பூன் வந்து நம்ம வந்து குழம்பு பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் வத்தப்பொடி போட்டுக்கிட்டேங்க.
உங்கள்கிட்ட வந்து தனியாக கறி மசாலா, அதாவது கறி குழம்புக்குனே தனியாக ஒரு சிலர்லாம் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்க. அந்த குழம்பு பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா புளிக்குழம்புக்கு நம்ம அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பொடி இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாங்க. அது 2.5 ஸ்பூன் போட்டு 1 ஸ்பூன் வந்து வத்தப்பொடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அந்த கேப்பில் வந்து நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்னா வந்து கொஞ்சமாக வந்து குக்கர் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றணும்னு தேவையில்லை. நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கதே தெரியாதுங்க. லைட்டாக வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கறி இருக்கும் பார்த்திங்களா, கறியும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து அந்த கறியில் இருக்கிற அந்த தண்ணியே வந்துடுங்க. ஸோ அந்த கறியில் வந்து எப்படினாலும் அந்த எண்ணெய் தன்மை வந்து இருக்கும். அதனால தான் வந்து நான் கறி குழம்பு பண்ணுறப்ப எப்பயுமே வந்து எண்ணெய் கம்மியாக தாங்க யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் இப்படி கிண்டி விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து கறி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கலர் மாதிரி நல்லா வதங்கிருங்க. கறி நல்லா வதங்கட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஆறுனதுக்கப்புறம் வந்து இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றாம மொதல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த மசாலா நம்ம வதக்கி வச்சுருந்தோம், கிளறி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த வடைச்சட்டிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸெல்லாம் வராதுங்க. ஏன்னா நம்ம இதில் பட்டை கிராம்பு எல்லாமே போட்டிருக்கோம் பார்த்திங்கன்னா, லைட்டாக ரொம்ப ரொம்ப லைட்டாக வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்குங்க. ஸோ அந்த இது இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக வரணும்னு தேவையில்லை. கொஞ்சமாக நர நரன்னு இருக்கும். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கறியில் வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க. இந்த மசாலா எல்லாமே போட்டு நல்லா ஒரு நிமிஷம், ஒரு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அந்த மசாலாவும் அந்த கறியும் வந்து நல்லா செட் ஆயிருங்க. கொஞ்சமாக முதல் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து இந்த மசாலா நல்லா ஒரு 2 கொதி வர முடிக்குமே வந்து நல்லா வந்து மசாலா வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கறியும் அந்த மசாலா வந்து நல்லா வந்து பிளெண்ட் ஆகுங்க. நல்லா மசாலா வந்து 2 கொதி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணல, ஷேர் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா வந்து ஒரு சின்ன லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுறது வந்து ஃப்ரீயான விஷயங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற அந்த சின்ன விஷயம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷனையும் கொடுக்குங்க. நம்மள மாதிரி ஒரு சின்ன சின்ன யூடியூப் சேனல் வந்து மக்கள் பார்க்குறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷம் வந்து எனக்கு இருக்குங்க. ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். எப்பவுமே வந்து கறி குழம்புக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேங்க. கறி குழம்பு வந்து இட்லிக்கு வந்து நல்லா கெட்டியாக ஊற்றி சாப்பிட்றதோட கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து நல்லா பெரட்டி அதை வந்து சாப்பிட்றப்ப வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் வந்து குழம்பு வந்து நம்ம கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்டதாங்க நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் எனக்கு லேட் ஆயிடுச்சுங்கிறனால வந்து டக்குன்னு வந்து குக்கர் வந்து திறந்துட்டேங்க. குக்கரை வந்து நல்லா விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம சிம்மில் வச்சு நம்ம இறக்கணும் அப்படின்னா வந்து குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே இருக்குங்க. எனக்கு வந்து இன்றைக்கி லேட் ஆயிடுச்சுங்கிறனால வந்து நான் குழம்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வைக்காமல் அப்படியே திறந்துட்டேங்க. அதனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தண்ணியாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அதே மாதிரி இந்த குழம்பு வந்து நீங்கள் மத்தியானம் சாயந்தரம் அப்படி நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நல்லாவே கெட்டி கொடுத்துரும். ஸோ இந்த பதமே வந்து உங்களுக்கு கரெக்டான பதம் தாங்க. இதுக்கு நல்லா வந்து இட்லி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்னவங்க வந்து பெரியவங்க முடிக்கு எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்கங்க. எப்பவுமே வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் குழம்பு வந்து தண்ணியாக இருந்தால் தாங்க நம்ம வந்து இட்லி போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட முடியும். கறி குழம்புக்கு வந்து எப்பவுமே தொட்டு சாப்பிட்றதோட நல்லா பெரட்டி சாப்பிட்டா தாங்க டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.